கேங்கர்ஸ்' படம் எப்படி இருக்கு? டோன்ட் மிஸ். படத்தின் முழு திரை விமர்சனம் இதோ. சுந்தர் சி எழுதி இயக்கிய கேங்கர்ஸ் திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் சுந்தர் சி, வடிவேலு, கேத்ரின் தெரசா, வாணி போஜன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். பள்ளிக்கூடம் ஒன்றில் பள்ளி தாளாளரும் அவருடைய நண்பர்களும் அப்பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் விதமாக அநியாயங்களை செய்கின்றனர். இது தொடர்பான கேத்ரின் தெரசா காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். ஆனால் அது பலனளிக்காமல் போக உயர் அதிகாரி ஒருவருக்கு மெயில் அனுப்புகிறார். உடனடியாக ஒரு ரகசிய போலீசான சுந்தர்சியை அந்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கின்றனர். உடற்பயிற்சி ஆசிரியர் வேடத்திற்கும் சுந்தர்சி அதிரடி நாயகனாக வலம் வருகிறார். சண்டை காட்சிகளில் முழுமையான ஆக்ஷன் ஹீரோவாக மாறியிருக்கிறார். காதல் மற்றும் பாடல் காட்சிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்காமல் தன்னுடைய கதாபாத்திரத்தை வடிவமைத்திருப்பது பலமாக அமைந்திருக்கிறது. சுந்தர் சி யார் என்பதை ரகசியமாக்கி அதை விடுவித்திருப்பது நல்ல புத்தி. முதல் பாதி பள்ளிக்கூடத்தை மையமாக வைத்து நகர்ந்தாலும் இரண்டாம் பாதி எங்கெங்கேயோ சென்று சுவாரஸ்யத்தை குறைக்கிறது. இதனை ஈடு செய்யும் விதமாக வடிவேலுவும் ஒவ்வொரு கெட்டப்புகளிலும் வந்து அசத்தி விடுகிறார். ஆனாலும் கதைக்களம் வலுவாக இல்லாமல் பொறுமையை சோதிக்கும் போது சரி, இது சுந்தர்சியின் படம்தானே, கமர்ஷியல் படம்தானே என்ற மனநிலை வந்துவிடுகிறது. முதல் பாதி ஓகேவாக இருந்தாலும் இரண்டாம் பாதி நிறைய காமெடி காட்சிகளுடன் அருமையாக உள்ளது. கிளைமேக்ஸ் காட்சி முரட்டு காமெடியாக உள்ளது. சுந்தர் சி வடிவேலு காம்போ வேற லெவல். சில எதிர்பாராத ட்விஸ்டுகளும் கேமியோக்களும் அருமையாக உள்ளது. பிளாஷ்பேக் காட்சிகள் இன்னும் சிறப்பாக எடுத்திருக்கலாம். மொத்தத்தில் ஒரு டீசென்டான காமெடி என்டர்டெய்னர் தான் இந்த கேங்கர்ஸ். கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸை இப்படம் கவரும் என பதிவிட்டுள்ளார். சுந்தர் சி படம் என்பதால் எந்தவித லாஜிக்கையும் எதிர்பார்க்காமல் நகைச்சுவையை நம்பி மட்டுமே படத்தை பார்க்க செல்ல வேண்டும். நடிகர் வடிவேலு மீண்டும் காமெடியனாக என்ட்ரி கொடுத்திருக்கிறார். முதல் 20 நிமிடங்கள் நன்றாக செல்கிறது. பாரில் வரும் சண்டை காட்சி வேற லெவல். வடிவேலுவும் வழக்கம் போல் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் காமெடிகள் எதுவும் இந்த படத்தில் இல்லை என்றாலும் அவருடைய பேச்சு, உடல் மொழி போன்றவை பழைய வடிவேலுவை நினைவுபடுத்துகிறது. நன்றாக போய்கொண்டு இருந்த கதையில் தேவையில்லாத ஒரு ஆணி போல் ஒரு ஐட்டம் சாங், அதை முற்றிலுமாக தவிர்த்திருக்கலாம். சுத்தமா செட் ஆகவில்லை. கதாநாயகி கேத்தரின் தெரசாவின் நடிப்பும் படத்திற்கு மிகப்பெரிய பலம். தொடக்கம் முதல் இறுதி வரை தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை சிறப்பாக எடுத்து நடித்துள்ளார். ஆக்ஷன் காட்சிகளில் கூட மெனக்கெட்டு நடித்துள்ளார். அதுவும் சிறப்பு. அதேபோல் கேமியோ ரோலில் நடித்த நடிகை வாணி போஜனும் சிறப்பாக நடித்திருக்கிறார். அவருடைய பங்களிப்பும் படத்தை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.